வணக்கம் நண்பர்களே. நேற்று எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொன்ன அந்த மூணு அதிர்ஷ்டசாலி யார் யாருன்னு பார்க்கலாமா? அது வேற யாரும் இல்ல, வின்சி, அக்ஷால் அண்ட் நதியா. வாழ்த்துக்கள் நண்பர்களே. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க அவங்க சிஸ்டருக்கு பர்த்டேன்னு விஷ் பண்ண சொன்னாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு ஹாப்பி பர்த்டேவா விஷ் பண்ணிடலாமா? ஹாப்பி பர்த்டே அர்ச்சனா விக்கி. என்னைக்கும் நீங்க ஹாப்பியா, மகிழ்ச்சியா, சந்தோஷமா, ஆரோக்கியமா இருக்கணும்னு நாங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் அர்ச்சனா விக்கிக்கு விஷ் பண்ணிடுங்க. சரி வாங்க, இப்போ நம்ம கிராமத்து காதலுக்குள்ள போலாமா? இன்னைக்கு எபிசோட ஃபுல்லா பாருங்க. நாளைக்கு நீங்க நம்ம கிராமத்து காதலுக்குள்ள வரலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா தயவு செஞ்சு ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. சரி வாங்க, இப்போ போலாம். கடவுளே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி சோதிக்கிற? நான் என்ன தப்பு பண்ணேன், என்ன பாவம் பண்ணேன், ஒண்ணுமே புரியல. அவர் கிடைக்கணும்னு நினைக்கிறப்ப அவர் கிடைக்கல. இப்போ அவர் வேணாம், நம்ம விலகிடலாம்னு நினைக்கிறப்ப அவருக்கு நம்மளை பத்தி உண்மை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாரு. ஏமா தாயே இப்படி என்ன சோதிக்கிற? நான் என்ன செஞ்சேன்? அவர் வேற போட்டோ பார்த்துட்டு உனக்கு எனக்கு என்ன சம்பந்தம்னு கேட்குறாரு. இப்போ நான் என்னத்தை சொல்ல? நம்ம காதலிச்சோம் பழகணும்னா சொல்ல முடியும்? எனக்கு வேற கல்யாணம் நின்று போச்சு. அவங்க வீட்டில் கண்டிப்பாக இனிமேல் என்னை ஏற்றுக்க மாட்டாங்க. நான் அதிர்ஷ்டம் கெட்டவன்னு நினச்சிருப்பாங்க. இனிமேல் சொல்லி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அவர் ஜோதியவே கல்யாணம் பண்ணிட்டு நிம்மதியாக இருக்கட்டும்னு நினைக்கிறப்ப அவருக்கு இப்போ தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாரு. நான் இப்போ என்ன செய்யறது? அவர்கிட்ட உண்மையை சொல்றதா இல்லை மறைக்கிறதா? எல்லாமே குழப்பமா இருக்கு. நான் இப்போ உண்மையை சொன்னாலும் பெரிய பிரச்சனை நடக்கும். ஏற்கனவே நம்ம வீட்டில் ஆத்தா, அப்பா, அப்பத்தா எல்லாரும் நொந்து உடஞ்சு போய் இருக்கிறாங்க என் கல்யாணத்தினால. இப்போ இதை சொல்லி பிரச்சனை நடந்தா பண்ணையார் வந்து இங்கே அசிங்கப்படுத்திட்டாருன்னா போச்சு, அப்படிதான் எங்கள் ஆத்தா உசுரோடே இருக்காது. வேணாம் வேணாம், நம்ம சொல்ல வேணாம், அவர் அப்படியே மறந்துட்டோம் என்ன. அடியே தமிழே, தமிழே, என்ன செய்ய போறனோ? என் வாழ்க்கை எங்க போய் முடிய போதோ? எம்புட்டு நேரம் கத்திக்கிட்டு கிடக்குறேன் இந்த வார. அடியே தமிழே, என்னடி செஞ்சிட்டு இருக்கீங்க? ஆத்தா சொல்லு ஆத்தா. என்னத்த சொல்றது? எம்புட்டு நேரம் பசியில மாடெல்லாம் கத்திக்கிட்டு கிடக்குது. வைக்கோல எடுத்துட்டு வாடின்னு தானே சொன்னேன். எம்புட்டு நேரம் ஆச்சு வந்து வைக்கோல் எடுக்க. என்னடி பண்ணிட்டு இருக்கீங்க? என்னன்னு கனவு கண்டுட்டு இருக்கியோ? ஆத்தா அது இல்லத்தா, நிறைய இருந்துச்சா எடுக்க முடியல. எடுக்க முடியல என்ன கூப்பிட வேண்டியதானே? பாவங்க மாடெல்லாம் பசியில கத்திக்கிட்டு கிடக்குது. ஒரு வேலை சொன்னா செய்யறதில்ல உருப்படியா. அது சரி, நீ ஏன் ஒரு மாதிரி இருக்க? என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையாடி? அதெல்லாம் ஒண்ணும் இல்லாத்தா, நான் நல்லா தான் இருக்கேன். எனக்கு என்ன? அதெல்லாம் ஒண்ணு இல்லையே. உன் முகமே சரியில்லையே, ஏதாவது பிரச்சனையா சொல்லு அம்மாட்ட. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஆத்தா, சும்மா சும்மா நோய் நோயின்னு கேள்வி கேட்காத. எனக்கு ஒண்ணும் இல்ல. இந்த வைக்கோல் தானே, எடுத்துட்டு போ. அடியாத்தி, இப்ப என்ன கேட்டுப்புட்டேன்? முகம் வாடி போயிருக்குன்னு கேட்டேன், அதுக்கே இம்புட்டு கோவப்படுற? என்னமோ பேய் பிடிச்ச மாதிரி ஆயிட்ட திரும்ப திரும்ப. எனக்கு பேயும் பிடிக்கல, பிசாசும் பிடிக்கல. எனக்கு வேலை இருக்கு, நான் போறேன். நீயே வைக்கோல கொண்டு போய் மாடுக்கு போடு. அட, இவ என்ன பொசுக்கு பொசுக்கு மாறுறா? திடீர்னு நல்லா இருக்கா, திடீர்னு மூஞ்ச காட்டுறா, திடீர்னு உம்முன்னு இருக்கா. ஒன்னும் புரிஞ்சுக்க முடியல. என்னத்தை செய்யறதோ? சீக்கிரம் ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும், அப்பதான் இவ மாறுவா போல. என்ன பண்றது? அந்த ஆத்தா தான் வழி விடணும்.
ஏய் இசை, நான் ஒன்னு சொல்லவா? என்னடி அக்ஷால், சொல்லு. ஏய் இசை, இன்னைக்கு பள்ளியோட விட்டோனே நம்ம ஒரு இடத்துக்கு போலாமா? எங்கடி அக்ஷால்? சொன்னா நீ என் கூட வரணும், சரியா? முதல்ல எங்கன்னு சொல்லுடி. நீ கண்டிப்பா வருவேன்னு சொல்லு, நான் சொல்றேன். சரிடி அக்ஷால், நான் கண்டிப்பா வரேன். எங்கன்னு சொல்லு. ஏய், நம்ம ஊரு ஆத்து பாலம் இருக்குல்ல, அதுக்கு அடியில போலாமாடி? ஏய் அக்ஷால், உனக்கு என்ன பைத்தியமா? ஆத்து பாலத்துக்கு அடியில போ சொல்ற? ஏண்டி இசை, இப்பதானே சொன்ன நீ வரேன்னு. வாடி போய் பாப்போம். ஏய், அங்க இந்த ஊருக்குள்ள யாருமே போக கூடாதுன்னு சொல்லிருக்காங்கடி அக்ஷால். உனக்கு தான் தெரியும்ல, அங்க ஏதோ பூதம் இருக்கான். ஏய், அதெல்லாம் சும்மாடி. எங்க என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும். வா, நம்ம போய் பார்க்கலாம். என்னடி உனக்கு தெரியும்? எங்க ஆத்தா எங்க அப்பத்தா எல்லாரும் சொல்லியிருக்காங்க, அந்த வழியா கூட போக கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நீ ஆத்து பாலத்துக்கு அடியிலே போலான்னு சொல்ற. ஐயோ, நான் வரலப்பா, அங்க பூதம்லாம் இருக்கான், கடிச்சு சாப்பிட்டுருமா. ஏய் இசை, நம்ம கிட்ட சும்மா சொல்லிருக்காங்கடி. அங்க பூதம்லாம் இல்ல தெரியுமா? அங்க நிறைய தண்ணி போதாண்டி, ஜாலியா இருக்கும், தண்ணியில விளையாண்டுட்டு வரலாண்டி. ஐயோ, நான் வரல அக்ஷால், நீ வேணா போயிட்டு வா. ஏய் இசை, நீ என் ஃப்ரெண்டு தானே, நீ தானே சொன்ன நான் கூப்பிட்டா வரேன்னு, இப்ப வர முடியாதுன்னு சொல்ற. ஏய் அக்ஷால், சொன்னா கேளுடி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எங்க வீட்ல எல்லாம் தெரிஞ்சா அம்புட்டு தான், என்ன கொன்னே போட்டுருவாங்க. ஏய் இசை, இசை ப்ளீஸ் டி, ஒரு தடவை போய் பார்த்துட்டு ஓடி வந்துடலாம்டி. பள்ளியோட விட்டோடே போலாம்டி. அக்ஷால், சொன்னா கேளுடி, அங்க பூதம் இருந்து உண்மையாலுமே நம்மள கடிச்சு சாப்பிட்டா என்ன பண்ணுவ? அப்படிலாம் கிடையாது. நம்ம ஊர்ல எத்தனை மாமா எத்தனை அண்ணன் எல்லாம் அங்க போறாங்க தெரியுமா? நம்மள ஏதோ சின்ன பிள்ளைன்னு சொல்லி பயமுறுத்தி வச்சிருக்காங்க. அப்படிலாம் அங்க ஒண்ணும் இருக்காது. அங்க தண்ணி தான் இருக்கு. ஜாலியா விளையாண்டுட்டு நீச்சல் அடிச்சுட்டு வரலாம்டி. ஐயோ, எனக்கு என்னமோ பயமா இருக்குடி அக்ஷால். சரி, உனக்கு பயமா இருந்தா நீ வந்து நின்னு, நான் மட்டும் தண்ணியில குளிச்சிட்டு வரேன்டி. ஏய் அக்ஷால் வேணாண்டி, சொன்னா கேளுடி. நீ வரலனாலும் நான் போவேன்டி இசை. நீ வரியா இல்லையா அதை மட்டும் சொல்லு. ஏன் அக்ஷால் இப்படி பண்ற? எனக்கு என்னமோ பயமா இருக்கு. சரி, உனக்காக வரேன், ஆனா நான்லாம் குளிக்க மாட்டேன், சரியா? போய் பார்த்துட்டு உடனே வந்துடணும். சரி சரி, குளிக்கலாம் வேணாம், போய் பார்த்துட்டு வந்துடலாம் சரியா? அப்ப பள்ளிக்கூடத்தோட போலாம். ஏய், பள்ளிக்கூடத்துல யார்ட்டையும் சொல்லாதடி, மிஸ் கிட்ட போட்டு விட்டுருவாங்க. சரிடி அக்ஷால். சரி வா போவோம். அத்தை, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரவா?
என்னடி மருமகளே, மெயினா மினிக்கு மாதிரி கிளம்பிட்ட, எங்க போற அப்படி? என்னத்தை எப்படி கேக்குறீங்க? ஆடி பிறந்துருச்சுல. ஆமா, ஆடி பிறந்துருச்சு, அதுக்கு என்ன? அத்தை, ஆடி பிறந்துருச்சுல, இனிமே எல்லா கடையிலயும் ஆஃபர் மேல ஆஃபர் போடுவாங்க. இந்த ரீல்ஸ் ரீட்டா இனிமே இந்த ஊர் ஃபுல்லா சுத்தி ரீல்ஸ் ரீல்ஸா போட்டு எல்லா கடையும் ஃபேமஸ் பண்ண போறேன்ல.
என்னடி சொல்ற மருமகளே?
ஆமா அத்தை, நிஜம்தான். ஆமா அத்தை, நிஜம்தான். இனிமே என் ஃபோனை எடுத்துட்டு ரீல்ஸ் தான் போட போறேன். எந்தெந்த கடையில் என்னென்ன ஆஃபர் இருக்கோ எல்லாத்த பற்றி என் சப்ஸ்கிரைபர் கிட்ட சொல்ல போறேன். அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், என் சேனலும் டெவலப் ஆகும்ல.
அடியே நெட்ட கொக்கு, அதனால காசு கிடைக்குமாடி?
காசு மட்டும் இல்லை த்தை, நான் ஆஃபரை பற்றி சொல்கிற கடையிலலாம் ட்ரெஸ்ஸும் கொடுப்பாங்க.
என்னடி சொல்ற? நெசந்தானா? ட்ரெஸ் எல்லாம் கொடுப்பாங்களா? இலவசமா கொடுப்பாங்களாடி?
ஆமா அத்தை, நான் போய் ரீல்ஸ் போட்டு அந்த கடையை பிரபலமாக்குறேன்ல, அதனால எனக்கு ஃப்ரீயாக ஸ்பான்சர் பண்ணுவாங்க.
மருமகளே, என்கிட்டயும் புடவையெல்லாம் பழசாயிடுச்சுடி, எனக்கு ரெண்டு புடவை வாங்கிட்டு வாடி.
என்னத்தை இப்படி சொல்றீங்க? உங்களுக்கு இல்லாமையா? கண்டிப்பா கண்டிப்பா உங்களுக்கு டிசைன் டிசைனா புடவை வாங்கிட்டு வரேன், சரியா?
சரிடி மருமகளே, அப்ப நீ போயிட்டு வா.
சரி நான் போறேன். அப்ப வீட்டு வேலையில நீங்க பாத்துக்கிறீங்களா?
சரியான ஆள் தான் இந்த நெட்டக்குக்கு. நைஸா வீட்டு வேலையை எந்த தள்ளி விட்டு ஊர் சுத்த பாக்குறா. என்ன பண்றது, புடவை வேற வாங்கி தரேங்கிறா, வேற வழி இல்ல. சரி சரி போயிட்டு வா, நான் பாத்துக்கிறேன்.
சரிங்க அத்தை, அப்ப நான் வாரேன். ஆஃபர் வந்துருச்சு, ஆஃபர் வந்துருச்சு, ஆடி ஆஃபர் வந்துருச்சு, ஆஃபர் வந்துருச்சு, ஆஃபர் வந்துருச்சு, ஆடி ஆஃபர் வந்துருச்சு.
என்னமோ சொல்லிட்டு போறா, நல்ல புடவையா எடுத்துட்டு வந்தா சரிதான்.
லதாக்கா, லதாக்கா, சித்த வெளியே வாங்கக்கா. அட வாடி நதியா, என்னடி சொல்லுடி. என்னக்கா இன்னைக்கு சந்தைக்கு வரலையா? அட ஆமால, இன்னைக்கு வியாழக்கிழமை சந்தை போட்டிருப்பாங்களே. ஆமாக்கா, அதான் கூட்டிட்டு போலான்னு வந்தேன். நானும் ஒத்தையில தான் போறேன். அதான் நீங்க வந்தீங்கன்னா சேர்ந்து போயிட்டு வரலான்னு பார்த்தேன். நதியா, எனக்கு சந்தை போடுறதே மறந்துருச்சுடி. ஐயோ, வீட்டில் அம்புட்டு வேலை கிடக்குதே, போட்டது போட்டதுபடி கிடக்குதே, இதை விட்டு புட்டு வந்தா வேலையே கெட்டு போயிடுமேடி. என்னக்கா நீங்க ஒத்தாசைக்கு வருவீங்கன்னு நினைச்சேன், நீங்க எப்படி சொல்றீங்க? வாங்கக்கா, ஒரு எட்டு போயிட்டு வந்துருவோம். நதியா, எனக்கும் சந்தையில பொருள் வாங்க வேண்டியதெல்லாம் இருக்குடி. இருந்தாலும் வீட்டு வேலை இப்படி போட்டு வச்சிருக்கேனே. சரி சரி இரு, தமிழ் செல்வி அனுப்புறேன், கூட்டிட்டு போயிட்டு வரியா? அப்படியாக்கா, தமிழ் இருக்கா வீட்ல? வீட்டில தான் இருக்கா, கூட பின்னிட்டு இருக்கா. இரு கூப்பிடுறேன், அவளை கூட்டிட்டு போயிட்டு வந்துருச்சத்த. ஆ சரி லதாக்கா, கூப்பிடுங்க. ஹேய் தமிழ் செல்வி, தமிழ் செல்வி, இங்க வாடி சேத்த. சொல்லாத்தா, கூட பின்னிட்டு இருக்கேன், எதுக்கு கூப்பிட்ட? ஏ தமிழே, நதியா வந்திருக்கா பாரு, சந்தைக்கு போகணுமா, அவளையும் கூப்பிட்டு போ. சந்தைக்கா? அண்ணாத்தா இப்படி சொல்றேன், நான் கூட பின்னிட்டு இருக்கேன், பாடியிலே இப்படி விட்டுட்டு வருது. அடியே நானே மறந்துட்டேன் இன்னைக்கு சந்தை போடுறதே, பொருள் வாங்க வேண்டியதெல்லாம் இருக்கு. சித்த நதியா கூட போனேன்னு நீ சேர்ந்து போயிட்டு வந்தலால, அவளும் ஒத்தையில தான் போறாளாமே. ஆமா தமிழே, நான் ஒண்டியா தான் போறேன். வா போய் வாங்கிட்டு வந்துருவோம், வீட்டுக்குள்ளே இருக்கீல, வா போவோம். அது இல்ல நதியாக்கா, இப்பதான் கூட பின்ன ஆரம்பிச்சேன், விட்டுட்டா அப்படியே லூஸ் ஆயிடும், அதுக்கு தான் பார்த்தேன். அதெல்லாம் வந்து பாத்துக்கலாம் போ, ஒரு எட்டு போயிட்டு வா. போயிட்டு ஒரு அரை மணி நேரத்துல வந்து கூட பின்ன ஆரம்பிச்சிரு. நீ கூட்டிட்டு போ நதியா. ம் சரி லதாக்கா, நான் பாத்துக்கிறேன், வா போலாம் தமிழ். சரி அத்தா, நான் போயிட்டு வரேன் போ. சரி பார்த்து போயிட்டு வரசா வாங்க, அதுக்குள்ள நான் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சு வச்சிருக்கேன். வா தமிழ், சட்டு புட்டுன்னு போயிட்டு வந்துருவோம். எனக்கும் வேலை கிடக்குது, இருந்தாலும் என்ன பண்றது, இன்னைக்கு சந்தையில பொருள் வாங்கலைன்னா இனிமே அடுத்த வாரம் தான் சந்தை போடுவானுங்க, அதுக்குள்ள வாங்கணும்ல. ஆ சரி அக்கா, வாங்க போவோம்.
ஏன் தமிழு, கூட பின்ன ஆரம்பிச்சிட்டியா? ஆமா, நீ தான் நல்லா பின்னிட்டு இருந்த, நடுவுல கொஞ்ச நாள் விட்டுட்ட. ஆமா நதியாக்கா, என்ன செய்யறது, வீட்லயே இருந்தா ஒரே போர் அடிக்குது, செவுத்தையே பார்த்துட்டு வேண்டியதா இருக்கு. வேலைக்கு போறேன்னு தான் சொன்னேன், ஆத்தா தான் கூட பின்னலாம்னு சொன்னிச்சு, அதான் பின்னிட்டு இருக்கேன். நல்லதுதான். ஆமா, நடந்ததே நினைச்சு மனசை போட்டு உழட்டிட்டு இருக்காத, சரியா? அந்த கர்மம் பிடிச்ச சுரேஷ் விட்டுட்டு போயிட்டான்னு சந்தோஷமா இரு, உனக்கு நல்ல வாழ்க்கை அமையும். எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை நதியாக்கா. பாவம் எங்க ஆத்தா தான் ரொம்ப வருத்தப்படுது என் கல்யாணம் நின்னதை பத்தி. ஆமா தமிழ், பெத்தவங்களுக்கு தானே தெரியும் ஊருக்குள்ள எம்பிட்டு எவ எவ பேசுவான்னு. அது வருத்தம் இருக்கதான் செய்யும். விடு, உனக்கு நல்ல மாப்பிள்ளையா கிடைப்பான். ஆமா, எங்கக்கா மாப்பிள்ளை? அட போங்கக்கா, கடைசி வரைக்கும் இப்படியே எங்க ஆத்தா கூடயே இருந்துடலாம்னு தோணுது. அப்படிலாம் சொல்லாத தமிழே, வாழ்க்கை இருக்குல்ல. ஆத்தாக்கு அப்புறம் நீ வாழணும்ல வாழ்க்கை. உனக்கும் புள்ள புருஷன் குட்டின்னு இருந்தா தானே நல்லா இருக்கும். அட போங்க நதியாக்கா, வரப்ப வரட்டும். ஆமா ஆமா, யார் யாருக்கு என்ன எழுதி வச்சிருக்கோ அதானே நடக்கும். இந்த பாரு, பண்ணையார் வீட்டுல அந்த பண்ணையார் பையனுக்கும் ஜோதிக்கும் கல்யாண ஏற்பாடு நடந்துட்டு இருக்காமே. நதியாக்கா, என்ன சொல்றீங்க? ஆமா தமிழே, அன்னைக்கு அந்த பண்ணையாரோட தங்கச்சி 2 நாளைக்கு முன்னாடி ஹார்ட் அட்டாக் வந்துருச்சான். ஆஸ்பத்திரியில சேர்த்துருந்தாங்களாம். அப்ப அந்த அந்த பொம்பளை வாக்கு வாங்கிக்கிச்சான், என் மவளை உன் மவனுக்கு தான் கட்டணும்னு. அதனாலதான் பண்ணையார் மாமனுக்கும் அந்த தங்கச்சி மவளுக்கும் கல்யாண ஏற்பாடு நடந்துட்டு இருக்காமே. அப்ப ஜோதிக்கும் அவருக்கும் கல்யாண ஏற்பாடு நடக்க போதா? அவர் ஏன் அப்ப நேத்து வந்து என்கிட்ட பேசுறாரு? பேசாம கல்யாணம் பண்ணிட்டு அவர் நிம்மதியா இருக்கட்டும். அந்த பையன் ரொம்ப தங்கமான பையன். ஆனா அந்த ஜோதி ஒன்றும் சரியில்லை, ரொம்ப திமிரு பிடிச்சவமா, பணக்காரங்கிற திமிர்ல அலையிறா. அவங்களுக்கு பிடிச்சிருந்தா பண்ணிக்க வேண்டியதானக்கா, என்ன நம்ம என்ன செய்ய போறோம்? அது உண்மைதான். பணம் பணத்தோட தானே சேரும். என்னைக்கு வந்து ஏழை பொண்ணெல்லாம் கல்யாணம் பண்ணிருக்காங்க பணக்காரங்க, அவங்களுக்கு தகுந்த மாதிரி தானே பண்ணுவாங்க. சரி விடுங்கக்கா, யார் யாருக்கு என்னமோ நடக்கிறது நடக்கட்டும். வாங்க நம்ம சீக்கிரம் போயிட்டு வரலாம். ஆமா ஆமா, சீக்கிரம் நட, இல்ல சந்தையில எல்லாம் வித்து போயிடும். அப்புறம் ஆகார பொருள்லாம் தருவாங்க, நம்ம தலையில கட்டிடுவாங்க.
மருமகளே வா மருமகளே, ஷூட்டிங்லாம் முடிஞ்சிருச்சா? டயர்டா வந்திருக்கே, ஜூஸ் எடுத்துட்டு வரவா?
இல்ல அத்தை, நான் கடையிலே குடிச்சிட்டேன்.
சரி, அந்த புடவை.
புடவை தானே அத்தை, உங்களுக்கா வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தோ இந்தாங்க அத்தை, ஆடி ஆஃபர்ல வாங்கிட்டு வந்தேன், புடிங்க பாருங்க.
மருமகளே, உண்மையாலுமே புடவை நல்லா இருக்கு மருமகளே.
பிரிச்சு பாருங்க அத்தை.
அடியே நெட்ட கொக்கு, என்னடி இது?
புடவை தான் அத்தை.
அது தெரியுது, இது என்னடி இவ்வளவு பெரிய ஓட்டை?
ஆடி ஆஃபர் சாரின்னா புதுசா என்ன ஃப்ரெஷ்ஷாவா வரும்? அங்கங்க டேமேஜ் இருக்கிறது வழக்கம்தான்.
அப்ப இந்த கிழிஞ்ச புடவை தான் எனக்கு வாங்கிட்டு வரேன்னு சொன்னியாடி?
ஓஹோ, உங்களுக்கு புதுசா பட்டு புடவை வேணுமா? ஒரு 10,000 கொடுங்க, வாங்கிட்டு வரேன். இது உங்களுக்கு போதும். இந்த கிழிஞ்சதை தச்சு கட்டிக்கோங்க. போய் ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வாங்க. இப்போ எனக்கு குடிக்கணும் போல இருக்கு.
அடியே நெட்ட கொக்கு, ஆடி ஆஃபர்ல வாங்கி தரேன்னு கிழிஞ்ச புடவை வாங்கி தர உனக்கு இருக்குடி மவளே.
என்ன ஆத்தா, சாப்பிட்டியா இல்லையா?
நான் சாப்பிட்டேன் ராசு, நீ சாப்பிடு.
இதோ சாப்பிட தான் போறேன் ஆத்தா. லதா சீக்கிரம் கொண்டா, நேரம் ஆகுது இல்ல.
வரேங்க வரேங்க, செத்த பொறுங்க, இந்த வாரேன். இந்தாங்கங்க சாப்பிடுங்க.
ஏண்டி இந்த பழைய சோறு கொண்டு வர இம்புட்டு நேரமா? சரி சரி, வத்த கித்த பொரிச்சிட்டு வா.
சரிங்க, இந்த பொரிச்சிட்டு வரேன். ஏப்பா ராசு, டெய்லி பழைய சோறையா குடிச்சிட்டு போறியப்பா? கறிச்சோறு எதுவும் சாப்பிட வேண்டியதானே? இப்ப சாப்பிடாம எப்ப சாப்பிட போற? உழைக்கிற நல்ல கறிச்சோறு சாப்பிடியா?
அட போ ஆத்தா, பழைய சோறு குடிச்சிட்டு போனாதான் தெம்பா வேலை செய்ய முடியுது. இதுக்கு மேல தெம்பு வேற என்னத்துல இருக்கு?
அது என்னமோ உண்மைதாயா. அந்த காலத்துலலாம் நாங்களாம் நைட்டே சோறு வடிச்சு பழையதை போட்டு ஊற வச்சிருவோம். நாங்க காடு கரைக்கு போறப்பெல்லாம் அதை தானே எடுத்துட்டு போவோம்.
உண்மைதான் ஆத்தா, இது குடிச்சாதான் ஆத்தா நிம்மதியாவும் இருக்கு தெம்பாவும் இருக்குது. லதா சீக்கிரம் கொண்டாடி வத்தல.
Sir sir. அட யார் இது பையன் மாட்டிட்டு வந்து நிக்கிறது?
தெரியல ஆத்தா, கேப்போம். யாருமா, யார் வேணும்?
சார், என் பேரு வின்சி, நான் கவர்மெண்ட்ல இருந்து வந்திருக்கேன். இங்க லதாங்கிறவங்க யாரு?
வின்சியா? கவர்மெண்டா? என்னம்மா சொல்ற?
ஆமா சார், என் பேரு வின்சி. கவர்மெண்ட்ல லோன்லாம் கொடுப்பாங்கல்ல, அங்க அந்த டிபார்ட்மெண்ட்ல தான் நான் வேலை பார்க்கறேன். இங்க லதாங்கிறவங்கள பார்க்கணும், அதான் வந்தேன்.
லதாவா? லதா என் பொண்டாட்டி தான், அவள எதுக்கு நீங்க பார்க்கணும்?
இல்ல சார், அவங்க ஒரு லோன் வாங்கியிருந்தாங்க, அதை பத்தி பேசலாம் தான்.
பாப்பா வின்சி, லதா லோன் வாங்கியிருந்தாளா? என்னம்மா சொல்ற? என் பொண்டாட்டி அந்த மாதிரிலாம் எதுவும் வாங்கலையே.
சார், அவங்க பேர் லதா தான். அவங்க வீட்டுக்கார் பேர் கூட ராசு. நீங்களே சொல்லுங்க, உங்க பேர் ராசுவா? அட ராசு, கரெக்டா தானயா சொல்லுது. லதா என்னத்த வாங்கினா உன்கிட்ட எதுவும் சொல்லலையா? கூப்பிடு முதல்ல அவளை.
லதா, லதா.
ஏங்க என்னங்க கூப்பிட்டீங்க? யார் இது?
இந்த புள்ள பேரு வின்சியா, உன்னை பார்க்க தான் வந்திருக்கு, உன் பேரை சொல்லுது.
பாப்பா யாருமா நீ? மேடம் நீங்க தான் லதாவா? நான் வின்சி, கவர்மெண்ட்ல இருந்து வந்திருக்கேன். நீங்க லோன் வாங்குனீங்களே, அதை பத்தி பேசலான்னு வந்தேன். ஐயோ ஐயோ, இந்த புள்ள வீட்டுக்கே வந்துருச்சே. இங்க யாருக்குமே தெரியாதே, என்ன பண்ண போறேனோ?
என்ன லதா, இந்த பொண்ணு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கு. நீ எப்ப பணம் வாங்கின? ஒன்னும் புரியலையே.
அது வந்துங்க, அது வந்து ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல. என்னடி ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லங்கிற? அந்த புள்ள கரெக்டா வந்து சொல்லுது உன் பேரு உன் புருஷன் பேருலாம். என்ன சொல்லுடி? பாப்பா, நீ ஏதோ அட்ரஸ் மாதிரி வந்துட்டுன்னு நினைக்கிறேன். நீ வெளியே போய் வேற எங்கேயாவது தேடி பாரு பாப்பா. மேடம் நீங்க தான் லதா, நீங்க தான் செயின் போட்டிருக்கீங்க, எல்லாமே என்கிட்ட இருக்கு. இந்த மாசம் தவணை தேதி வந்துருச்சு, நீங்க தவணையை கட்டாம இருக்கீங்க. அதான் கவர்மெண்ட்ல இருந்து என்ன அனுப்பிச்சாங்க. உங்க வீட்டு பத்திரத்தை வச்சு தானே வாங்குறீங்க?
என்ன லதா, இந்த பிள்ளை என்ன சொல்லுது? வீட்டு பத்திரத்தை வச்சு வாங்கினேன்னு சொல்லுது. எந்த வீட்டு பத்திரம்?
சார், இந்த வீட்டு பத்திரம் தான், அதனால தான் அட்ரஸ் சரியா சொல்லி வந்தேன். மேடம், இன்னும் 2 நாள் தான் டைம், அதுக்குள்ள நீங்க வட்டியை வந்து கட்டிடுங்க. இல்லைன்னா வீடு ஜப்தி ஆயிடும் அப்படிதான் சொல்லுவேன். இது கவர்மெண்ட் விஷயம், அதனால பார்த்து நடந்துக்கோங்க. நான் வரேன், அதை சொல்லிட்டு போதான் வந்தேன்.
ஏ லதா, இங்க வா.
ஐயையோ, இந்த மனுஷனுக்கிட்ட வேற நான் சொல்லாம கொள்ளாம கடன் வாங்கிட்டேனே, இப்ப என்ன பண்ண போறாரோ?
இங்க வாடி முதல்ல.
ஏங்க ஏங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுங்க.
என்னடி பொறுமையா கேக்குறது? இருக்கிறது இந்த ஒரு வீடு தான். அது எங்க அப்பா இதை எவ்வளவு கஷ்டப்பட்டு கட்டினாருன்னு உனக்கு தெரியுமா? இந்த வீட்டை வச்சு நீ கடன் வாங்கிருக்கியா? எதுக்குடி வாங்கின சொல்லுடி. இப்ப சொல்ல போறியா இல்லையா உன்ன?
ஏங்க ஏங்க வேணாங்க, அடிக்காதீங்கங்க. டேய் டேய் அடிக்காதடா, பொம்பளை கை நீட்டாதடா, என்னன்னு விசாரிடா.
அத்தா சித்த நேரம் நீ சும்மா இரு. ஏண்டி வீட்டு பத்திரத்தை வச்சு என்னடி பண்ண நீ? சொல்லுடி.
அடியாத்தி அம்மா, அடிக்காதீங்கங்க, அடிக்காதீங்க.
சொல்லுடி, எந்திரி. காசு என்னடி பண்ண? என் வீட்டு பத்திரத்தை எனக்கு தெரியாமலே வச்சியா?
அடியே சொல்லுடி, அவன் தான் கேக்குறான்ல, அடி வாங்கி செத்துறாதடி சொல்லுடி. என் மவன் கையே நீட்ட மாட்டான், இன்னைக்கு கை நீட்டுற அளவுக்கு வச்சுட்டியடி. ஏங்க ஏங்க சொல்லிடுறேங்க, தமிழ் கல்யாணத்துக்காக தாங்க வாங்கினேன். குத்து விளக்கு வாங்கணும், சீரு செய்யணும்னு அந்த பொன்வண்டி கேட்டாங்க, அதுக்காக தாங்க வீட்டு பத்திரத்தை 50,000க்கு வச்சேன்.
எந்திரிடி முதல்ல எந்திரி. ஏண்டி எவ்வளவு திமிர் இருந்தா என் வீட்டு பத்திரத்தை எனக்கே தெரியாம நீ அடமானம் வச்சிருப்ப. இந்த வீடு போயிட்டா நடு ரோட்ல தாண்டி உட்காந்துருக்கணும் நம்ம. அது இதுன்னா உங்க ஆத்தா வீட்டு சொத்தா? இது எங்க அப்பா கஷ்டப்பட்டு கட்டின வீடுடி இது.
ஏங்க ஏங்க புரியுதுங்க, சொன்னா கேளுங்க, விடுங்கங்க. நம்ம மவ கல்யாணத்துக்காக தாங்க செஞ்சேன்.
உன் தம்பி ஒரு ஃப்ராடு, உன் தம்பி பையன் பக்கா ஃப்ராடு. அவங்களுக்காக நம்ம வீட்டையே இழக்கிற மாதிரி பண்ணிட்டல நீ. போடி, வீட்டை விட்டு வெளியே போடி நாயே.
ஏங்க ஏங்க உங்க காலில் கூட விழுந்து கும்பிடுறேங்க, மன்னிச்சிருங்கங்க, தெரியாம பண்ணிட்டேங்க, மன்னிச்சிருங்கங்க. டேய் சண்டை போடாதீங்கடா, விடுடா அவளை, விடுடா.
முதல்ல எந்திரிடி, காலில் விழுந்தா எல்லாம் சரியாயிடுமா? எந்திரி.
சொன்னா புரிஞ்சுக்கோங்க, நம்ம மக கல்யாணத்துக்காக தாங்க இதெல்லாம் செஞ்சேங்க.
இப்ப கல்யாணம் பண்ணி நல்லா இருக்காளா உன் மவ? சொல்லு. அந்த ஃப்ராடு காயன் எல்லாத்தையும் ஏமாத்திட்டு போயிட்டாங்கல்ல குடும்பத்தோட. இப்ப நம்ம நடு தெருவுல நிக்கணும். அதானே இருக்கிற ஒரு வீடும் போய் நம்ம பிச்சை எடுக்கணுமா? சொல்லு, இதானே உன் ஆசை?
அப்படிலாம் இல்லைங்க, அப்படிலாம் நான் நினைக்கலைங்க. நம்ம பொண்ணு சந்தோஷமா இருக்கணும் தாங்க இதெல்லாம் செஞ்சேன்.
நீ எந்த விளக்கமும் சொல்ல தேவையில்ல, வெளியே போ.
எங்கங்க விடுங்க, வலிக்குதுங்க, விட்டுருங்கங்க, வேணாங்க.
நீ இவ்வளவு போய் பேச நான் நினைச்சு கூட பார்க்கல லதா. எனக்கு இந்த வீடு தான் உசுறு எல்லாமே. எதுக்காகவும் இந்த வீட்டை விட்டு கொடுக்க மாட்டேன். ஆனா இந்த வீட்டையே இழக்கிற மாதிரி நீ பண்ணிட்டல, முதல்ல வெளியே போ.
எங்க விட்டுருங்க விட்டுருங்க. அம்மா அத்தை சொல்லுங்க அத்தை. அப்பா என்னப்பா செய்றீங்க? பாருடி தமிழ், உங்க அப்பாவுக்கும் ஆத்தாக்கும் சண்டை வந்துருச்சுடி. ஆத்தா என்னாச்சு? எந்திரி ஆத்தா, எந்திரி.
தமிழ், இதுல நீ தலையிடாத. உங்க அம்மா இந்த வீட்டை அடமானம் வச்சு உனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிருக்கா. நான் நடுத்தெருல நிக்கணும்னு நினைச்சிருக்கா.
ஆத்தா என்னாச்சு? அப்பா என்னென்னமோ சொல்றாரு, என்னாச்சு ஆத்தா? சொல்லு ஆத்தா. ஒன்னும் இல்லடி தமிழ், வீடுறி. உன் கல்யாணத்துக்காக பணம் பத்தலன்னு லோன் வாங்கினேன்டி இந்த வீட்டை வச்சு. அதுக்கு கடன் கட்டலைன்னு இன்னைக்கு வந்துட்டாங்க கடனை கட்ட சொல்லி. அதான் உங்க அப்பாவுக்கு தெரியாதுடி, நான் தாண்டி தப்பு பண்ணேன். அப்பா அதுக்காக ஆத்தா வீட்டு விட்டு துரத்துருவியா? எங்களை பத்திலாம் யோசிக்க மாட்டியா? எனக்காக தானே ஆத்தா கடன் வாங்குச்சு, விடுப்பா.
தமிழ், உனக்கு ஒன்னும் தெரியாது. எனக்கு இந்த வீடு தான் உசுறு, அதுக்கப்புறம் தான் எல்லாம். இந்த வீட்டையே உங்க அம்மா அடமானம் வைக்கிற அளவுக்கு ஆயிட்டா. இதுக்கு மேல எனக்கு என்ன இருக்கு சொல்லு.
அப்பா எனக்கு பணம் காசு கல்யாணம் எதுவுமே வேணாம், எனக்கு ஆத்தா தான் முக்கியம். எனக்காக ஆத்தா விட்டுருப்பா, அது தெரியாம செஞ்சிருச்சுப்பா.
ஏ லதா, என் பிள்ளைங்களுக்காக உன்னை விடுறேன். இந்த வீட்டு கடனை எப்படி அடைக்கிறதுன்னு யோசி. எனக்கு தெரியாது. என் வீட்டு பத்திரம் இன்னும் ஒரு மாசத்துல என் கையில வரணும். இல்ல இந்த வீட்டுல உனக்கு இடம் இல்ல அப்படித்தான் சொல்லுவேன். சை.
ஐயோ, என்ன எவ கண்ணு பட்டுச்சோ, என் குடும்பம் இப்படி போயிருச்சே. ஐயோ, நல்லா இருந்த குடும்பம்.
ஆத்தா, அப்பா அடிச்சிட்டாரா? விடு ஆத்தா, கவலைப்படாத. ஒன்றும் இல்லடி தமிழ், சரியாயிடும். உங்க அப்பாக்கு இந்த வீடுனா அம்புட்டு உசுறு, அதான் கோவப்பட்டுட்டார். வீடு, சீக்கிரம் இந்த வீட்டை மீட்டு உங்க அப்பா கிட்ட கொடுத்துட்றேன்டி.
வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு எபிசோட ஃபுல்லாக பார்த்தீங்களா? ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்களா? எபிசோடு பிடிச்சிருந்தா ரெட் ஆட்டின்னு அனுப்புங்க. அப்படியே கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். இன்னைக்கான கேள்வி என்னன்னா, இசையும் அவள் தோழியும் எங்கு செல்வதாக முடிவெடுத்தார்கள்? மறுபடியும் கேட்குறேன், இசையும் அவள் தோழியும் எங்கு செல்வதாக முடிவெடுத்தார்கள்? உங்கள் சரியான பதிலை சீக்கிரமாக நம்ம கமெண்ட்ஸில் அனுப்புங்க. நீங்கள் நாளைக்கு நம்ம கிராமத்துக்கு அதில் சீஃப் கெஸ்ட்டாக வரலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு எபிசோடில் பார்க்கலாம். பாய், லவ் you friends.